அனைவருக்கும் வணக்கம். மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனிக்கு சமகிரகமாக தனது பார்வையில் செவ்வாய் சனியை பார்க்கிறார். ஆனால் சனி தனது பார்வையில் செவ்வாயை பகை கிரகமாக பார்க்கிறார். அப்படி பார்த்தாலும் கூட இந்த வேளையில் ராசியின் அதிபதியான சனிக்கு பகை கிரகமாக இருந்தாலும் கூட ராசிக்கு நான்கு மற்றும் பதினோராம் இடத்தின் அதிபதியாக திகழக்கூடியவர்தான் செவ்வாய். சுகாதிபதியும் லாபாதிபதியுமாக இருக்கக்கூடிய செவ்வாய் மகர ராசிக்காரர்களுக்கு உச்ச அதிபதியாகவும் ராஜ யோகாதிபதியாகவும் பார்க்கப்படுகிறார். அவர் சுகஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவதை காட்டிலும் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெறுவது என்பது அமோகமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் அதிரடியாக அள்ளி கொடுக்கும். எனவேதான் இந்த வேளையில் மங்களக்காரகரான செவ்வாய் லாபஸ்தானமாகிய பதினொன்றாம் இடத்தில் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணம் என்பது அமோகமான லாப வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் மகர ராசிக்காரர்களுக்கு அபரிவிதமான மாற்றமும் வளர்ச்சிக்கான முன்னேற்றமும் சிறப்பான வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் உங்களை தேடி வருகிறது. எனவே மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் வலுவாக அமர்வதால் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அமோகமான வளர்ச்சியை சந்திக்கக்கூடிய தருணமாக எந்தெந்த விஷயங்கள் அமைகின்றன. இதிலும் குறிப்பாக அனைத்தும் முன்னேற்றம் நிறைந்தவையாக மகர ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எனவே சரியாக நுட்பமாக இந்த வேலையை தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்வது மகர ராசிக்காரர்களாகிய உங்களுடைய கையில்தான் இருக்கிறது. சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பொதுவாக செவ்வாயை பொறுத்த வரைக்கும் நவ கிரகங்களிலே மங்களகாரகன், பூமிக்காரகன், சகோதரக்காரகன், உத்வேகக்காரகன் என்று பல பெயர்களில் அழைக்கப்படுகிறார். அப்படிப்பட்ட செவ்வாய் நவ கிரகங்களிலே மனித வாழ்வுல பல அதிரடியான மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய சக்தியும் ஆற்றலும் வல்லமையும் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். ஏனென்றால் நவ கிரகங்களிலே சனி மற்றும் குரு ஆகிய இரண்டு கிரகநிலைகளுக்கு அடுத்தபடியாக சிறப்பு பார்வை பெற்ற ஒரே கிரகம் என்று சொன்னால் அது நிச்சயமாக செவ்வாய் என்று தெளிவாக சொல்லிவிட முடியும். ஏனென்றால் குரு பகவான் ஐந்து, ஏழு, ஒன்பது ஆகிய இடங்களை பார்க்கும்போது சனி மிகவும் வலுவாக மூன்று, ஏழு, பத்து ஆகிய இடங்களை பார்க்கும்போது செவ்வாய் தனது பார்வையை மிகவும் வலுவாக நான்கு, ஏழு, எட்டு ஆகிய இடங்களின் மீது செலுத்துகிறாருங்க. செவ்வாய் இந்த வேளையில் தனது சப்தம பார்வையை ஏழாம் இடத்தில் பதிக்கும் போது சப்தம பார்வை எங்கு பதிகிறதோ அதன் காரணமாக நூறு சதவீத நன்மையும் வளர்ச்சியும் நிறைவாக கிடைக்கும். அதே போன்று நான்காம் பாதை பாதத்திற்கு வலு சேர்க்கக்கூடிய வகையில் நான்காம் பார்வை பதியக்கூடிய இடத்தில் எழுபத்தி ஐந்து சதவீத நன்மை நிறைவாக கிடைக்கும். அஷ்டமஸ்தானத்தை எட்டாம் பார்வையை பார்க்கும்போது இருபத்தி ஐந்து சதவீதத்திற்கு மேற்பட்ட நன்மையை கொடுக்கிறாருங்க குரு பகவான். முழுமையாக தனது பார்வை அத்தனையிலும் நூறு சதவீத பலன்களை கொடுத்தாலும் செவ்வாய் மிகவும் வலுவாக சப்தமத்தில் அதீத நன்மையையும் நான்கு மற்றும் அஷ்டமஸ்தானங்களில் பார்க்கும்போது சில அதிரடியான மாற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஆற்றல் பெற்றவராக பார்க்கப்படுகிறார். அதோடு மட்டுமல்லாது செவ்வாயை பொறுத்த வரைக்கும் ஆட்சி பலமும் உச்ச பலமும் பெறும்போது நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உங்களை தேடி உறுதியாகவே வரும். ஏனென்றால் பூமிக்காரகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க செவ்வாய். செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவதால் உறுதியாகவே எண்ணி மூன்றே நாளில் உங்களுடைய பெயரில் அசையும் அசையா சொத்துக்கள் வாங்கக்கூடிய அல்லது விற்கக்கூடிய முயற்சியில் நல்ல வெற்றி வாய்ப்பு தேடி வரும். பூமிக்காரகனின் அருளால் நிலம் சம்பந்தப்பட்ட பணிகள் எதுவாக இருந்தாலும் அதிரடியான மாற்றத்தை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த தருணத்தில் உண்டு. உத்வேக காரகன் என்று அழைக்கப்படுவதால் செயல் வீரம் அதிகரிக்கும். மந்தமான சூழ்நிலையிலிருந்து அதிரடியாகவும் தடாலடியாகவும் பல பணிகளை செய்து முடிக்க முடியும். குறிப்பாக விளையாட்டுத்துறை, மருத்துவத்துறை, ரியல் எஸ்டேட் துறை, விவசாயத்துறை, காவல்துறை மற்றும் அரசியல் சார்ந்த பணிகள் போன்ற அனைத்திலும் அதிரடியான மாற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய அளவிற்கு தைரியமும் துணிச்சலும் வீரமும் ஆற்றலும் வெளிப்படுத்தக்கூடிய அற்புதமான வாய்ப்பை, சந்தர்ப்பத்தை இந்த வேளையில் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவதால் விரைவாக உங்களை தேடி வரும். இந்த துறைகளில் ரீதியாக உங்களது திறமையை வளர்த்து கொள்ள வேண்டும் என்று நினைத்தால் நிச்சயமாக இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். செவ்வாய் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அத்தனை வாய்ப்புகளும் சிறப்பாக அமையக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாகவே கிடைக்கிறது. அதோடு மட்டுமல்லாது மங்களகாரகன் என்று அழைக்கப்படுகிறாருங்க செவ்வாய். மனித வாழ்வில் திருமணம் போன்ற சுப நிகழ்வுகள் கைகூட வேண்டும் என்றால் உறுதியாக செவ்வாயின் அருள் இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியம் என்று நிச்சயமாக சொல்லிவிட முடியும். அப்படிப்பட்ட செவ்வாயின் அருள் இருந்தால் மட்டும்தான் திருமணம் போன்ற நல்ல சுப நிகழ்வுகளும் தடையில்லாமல் விரைவாக கைகூடும். செவ்வாய் தோஷம் உள்ளிட்ட சில சிரமங்கள் தசாபுத்திகளின் அடிப்படையில் இருந்தால் நிச்சயமாக கவனத்துடன் செயல்பட வேண்டும். ஆனால் செவ்வாய் ஆட்சி பலம் பெறுவதால் இந்த தருணத்தில் பல தோஷங்களும் நீங்கி நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய மங்களகரமான காரியங்கள் விரைவாக கைகூடுகிறது. ஏனென்றால் செவ்வாய் ஆட்சி பலம் பெற்று வலம் வரக்கூடிய இந்த தருணத்தில் குரு உச்சபலம் பெற்று செவ்வாயை வலுவாக பார்ப்பதால் குரு மங்கள யோகமும் அபரிவிதமாக கிடைப்பதால் எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் உறுதியாகவே செவ்வாயின் ஆட்சி பலத்தின் காரணமாக நிறைவாக சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் உங்களை தேடி வருகிறது. செவ்வாய் உங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில் வளத்தை ஏற்படுத்தி கொடுப்பதோடு மட்டுமல்லாது சகோதர காரகராகவும் பார்க்கப்படுகிறார். உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மன சிக்கல்களையும் பல்வேறு வகையான சொத்துக்கள் ரீதியான பிரச்சனை உள்ளிட்ட பல காரியங்களையும் இந்த தருணத்தில் தகர்த்தெறிந்து சகோதரக்காரகன் ஆட்சி பலம் பெறுவதால் இந்த தருணத்தில் உறவுகளுக்கிடையே மிக சிறப்பான வளர்ச்சி நிச்சயமாக உறுதியாக கிடைக்க இருக்கிறது. எனவே இந்த தருணத்தை தவறவிடாமல் சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். ஆட்சி பலம் பெறக்கூடிய செவ்வாயின் அமைப்பால் உடன் பிறந்தவர்களுக்கிடையே இருக்கக்கூடிய மனஸ்தாபம் முற்றிலுமாக நீங்கும். குறிப்பாக எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நீதிமன்ற வழக்குகள், பாக பிரிவினை உள்ளிட்ட பல பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வு சுமூகமாகவே ஆட்சி பலம் பெறக்கூடிய செவ்வாய் இந்த வேளையில் ஏற்படுத்தி கொடுக்கிறார். செவ்வாய் பகவான் வலுவாக பலம் பெற்ற அமைப்பில் ஆட்சி பலம் பெற்று அமர்வதால் வீடு, நிலம், சொத்து போன்றவை வாங்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உறுதியாகவே ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. எனவே இந்த தருணத்தை சரியாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். பல்வேறு வகையான செல்வ செழிப்பு உங்களை தேடி வருவதோடு மட்டுமல்லாது உடல் வலிமையும் தைரியமும் உடல்நல ஆரோக்கியமும் சிறப்பாக அமைவதால் பல காரிய தடைகளை தவிடுபடியாக்கி முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாகவே செவ்வாயின் அமைப்பால் நிறைவாக உங்களை தேடி வருகிறது. தவறவிடாமல் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். அது மட்டுமல்லாது பொதுவாகவே செவ்வாய் ஆட்சி பலம் பெறக்கூடிய இந்த தருணத்துல ஆற்றல் வீரம் அதிகரிக்கும், வேகம் அதிகரிக்கும், மனதிடத்துடன் பல வாழ்க்கையை நம்பிக்கையுடன் அடுத்தடுத்து முன்னேற்ற பாதையில் எடுத்து செல்லக்கூடிய வகையில் ஆற்றல் அதீதமாக கிடைக்கும். எனவே தவறவிடாமல் இந்த வேலையை சவராய் சரிவர பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மிக சிறப்பான நல்ல மாறுதலும் முன்னேற்றமும் அபரிவிதமாகவே உங்களை தேடி வரும் என்பதில் சந்தேகமே இல்லை. மகர ராசிக்காரர்களுக்கு ராசியின் உச்ச அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் லாபஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் இந்த தருணத்தில் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் உறுதியாகவே பண வரவு என்பது அதிகரிக்கும். பண வரவில் இருக்கக்கூடிய சிக்கல்கள், சிரமங்கள் இந்த தருணத்தில் முற்றிலுமாக விலகும். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய அனைத்து வகையான வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் அதிரடியாகவே உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பம் உறுதியாகவே கிடைக்க இருக்கிறது. எதிர்பார்ப்பதை காட்டிலும் மனதிற்கு பிடித்த நல்ல வேலை வாய்ப்பு, சிறப்பான சூழல் என அனைத்தையும் நன்மையும் மகிழ்ச்சியும் நிறைந்தவையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வகையில் அற்புதமான வாய்ப்பும் சந்தர்ப்பமும் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. எனவே தவறவிடாமல் இந்த தருணத்தை நுட்பமான முறையில் பயன்படுத்தி கொண்டால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் அபரிவிதமான வளர்ச்சியையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிச்சயமாக உங்களை தேடி வருகிறது. என்றால் மிகவும் வலுவாக தனது பார்வையை ரெண்டு, ஐந்து, ஆறு ஆகிய இடங்களில் பதிக்கிறார். இரண்டாம் இடமான குடும்பஸ்தானத்தில் பதிப்பதால் ராசியின் உச்ச அதிபதி ஆட்சி பலம் பெற்று லாபத்தை அலங்கரிப்பதால் அமோகமான நன்மை உங்களை தேடி வரும். பொதுவாகவே செவ்வாய் மூன்று, ஆறு, பத்து, பதினொன்று ஆகிய இடங்களில் சூர வளர்ச்சியை அள்ளி கொடுப்பார். அதில் ஒரு இடத்தில் இந்த வேளையில் அமர்ந்திருப்பதால் நீங்கள் எதிர்பார்ப்பதை காட்டிலும் குடும்பத்தில் பல்வேறு வகையில மனநிறைவும் மகிழ்ச்சியும் காணக்கூடிய வகையில் பல நல்ல வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். பெரும்பான்மையான விஷயங்கள் சாதகமாக அமையும். பூர்வ புண்ணியஸ்தானமாகிய ஐந்தை பார்ப்பதால் தந்தை வழி உறவு முறைகளில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். பூர்வீக சொத்துக்கள் ரீதியான பல பிரச்சனைகள், சிரமங்கள், நெருக்கடிகள் போன்றவை விலகி தங்களுடைய வாழ்வில் நிறைந்த நன்மையும் முன்னேற்றமும் அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய நல்ல வாய்ப்பும் சந்தர்ப்பமும் உங்களை தேடி வருகிறது. நினைப்பதை காட்டிலும் பெரிய அளவில் இருக்கக்கூடிய காரிய தடைகளை தகர்த்தெறிந்து முன்னேற்றம் நிறைந்த ஒரு வேலையாக மகர ராசிக்காரர்களுக்கு இந்த தருணத்தை மாற்றி கொடுக்கிறாருங்க. அதோடு மட்டுமல்லாது இந்த வேளையில் நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் சிறப்பாக கைகூடும்.
திட்டமிட்டதை காட்டிலும் மனதிற்கு நிறைவளிக்கக்கூடிய வகையில் நல்ல வரன் கிடைத்து திருமண பாக்கியம், புத்திர பாக்கியம் உள்ளிட்ட பல இனிமையான நிகழ்வுகளை சந்திக்கக்கூடிய சந்தர்ப்பம் இந்த வேளையில் மகர ராசிக்காரர்களுக்கு உண்டு. ருணரோக சத்ருஸ்தானத்தை வலுவாக பார்ப்பதால் உத்தியோகம் சார்ந்த பணிகளில் மறைமுக எதிர்ப்புகள், எதிரிகளின் தொல்லைகள், பிரச்சனைகள் போன்றவை விலகும். கடமையை சரிவர செய்து பாராட்டுகளை பெறுவதோடு மட்டுமல்லாது வருமானத்தை உயர்த்துவதால் கடன் சார்ந்த தொல்லைகள், ஆரோக்கிய தொல்லைகள் உள்ளிட்ட பல நெருக்கடிகளை இந்த தருணத்தில் உறுதியாகவே விலக்கி நன்மையும் முன்னேற்றமும் நிறைவாக சந்திக்கக்கூடிய வகையில் அடுத்தடுத்து பல நல்ல காரியங்களும் வாய்ப்புகளும் இந்த தருணத்தில் மகர ராசிக்காரர்களாகிய உங்களை தேடி வருகிறது. பணிச்சுமை அதிகரித்தாலும் உற்சாகமும் உத்வேகமும் குறையாத வகையில் செய்து முடிக்க முடியும். உங்களுடைய ஆசைகள் அத்தனையும் நிறைவேறும் தருணமாக அமைகிறது. தொழில்துறை, வியாபாரத்துறையில் புதிய நுட்பமான விஷயங்களை செயல்படுத்துவதோடு நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய லாபம் நிறைந்த வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாக கிடைக்கிறது. கலைத்துறை சார்ந்த பணிகளில் அபரிவிதமான வளர்ச்சியும் முன்னேற்றமும் இந்த தருணத்தில் நிச்சயமாக உண்டு. மக்கள் மத்தியில் உங்களுடைய கலைத்துறை ரீதியான படைப்புகளுக்கு மிகப்பெரிய அளவில் வரவேற்பும் செல்வாக்கும் அதிகரிக்கக்கூடிய அற்புதமான வேலையாக அமைகிறது. எனவே சரியாக இந்த தருணத்தை பயன்படுத்திக் கொள்வது உங்களது கையில் தான் இருக்கிறது. அரசியல் சார்ந்த பணிகளில் அரசியல் சதுரங்கத்தில் மிக முக்கியமான நகர்வை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய வல்லவராக பார்க்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பலம் பெற்றிருப்பதால் எந்த காரியத்தை மேற்கொண்டாலும் லாபம் நிறைந்தவையாக உறுதியாகவே மகர ராசிக்காரர்களுக்கு அமைய போகிறது. எப்படி நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டாலும் அவை நிறைந்த வளர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்கும். விவசாயத்துறையில் அபரிவிதமான முன்னேற்றம் உண்டு. மாணவர்களின் கல்வியில் நல்ல வளர்ச்சி கிடைக்கும். விளையாட்டுத் துறையில் சாதனை புரியக்கூடிய சந்தர்ப்பம் உண்டு. மருத்துவத்துறையில் அபரிவிதமாக உங்களுடைய கனவு நினைவாகும். ரியல் எஸ்டேட் துறையில் மிக பெரிய அளவில் வளர்ச்சி கிடைக்கும். காவல்துறையில் எதிர்பார்க்கக்கூடிய திறமையான பல செயல்பாடுகளை செய்து முடிக்க முடியும். மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயம் மகர ராசிக்காரர்கள் செவ்வாய்க்கிழமை விரதமிருந்து அருகாமையில் உள்ள முருகப்பெருமான் சன்னதி சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். தங்களுடைய வாழ்வில் ஏற்படக்கூடிய தடைதாமதம், சிக்கல், சிரமம் அனைத்துமே உறுதியாக விலகி எண்ணி மூன்றே நாளில் உங்களது விதிமாறும் நேரம் என்று சொல்லக்கூடிய வகையில் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். அதோடு மட்டுமல்லாது திட்டமிடுதலை காட்டிலும் நுட்பமாகவும் நுணுக்கமாகவும் பல செயல்களை சிறப்பாக செய்து முடிக்கக்கூடிய சந்தர்ப்பம் வலுவாக கிடைக்கும். அன்றைய தினத்தில் மற்றவரின் பசியை தீர்க்கக்கூடிய வகையில் அன்னதான உதவி செய்வதும் நிறைந்த மாற்றத்தை மகர ராசிக்காரர்களுக்கு உறுதியாகவே அள்ளித்தரும் என்பதில் சந்தேகமே இல்லை.